சேர சோழ பாண்டியர்களாய் இந்த நாட்டை ஆண்டது மள்ளர் இனம்.
அண்ணா வரட்டும்ண்ணே.
ஆமாய்யா, அந்த அக்ரிகல்ல இருந்து காய்கறி
அப்படி பாட்டு, அப்படி பாட்டு, அப்படி பாட்டு. போடு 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 போடுங்க. மாத்து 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 மாட்டியா, மாத்து மாட்டியா.
பாட்டி கிட்டாங்க பாட்டி.
தள்ளி போச்சு. ஆமா, கீழே கீழே கீழே. மொத்த கீழே, மொத்த கீழே, மொத்த கீழே வச்சுருங்க.
சரி சரி.
டேபிள் தாங்க உடஞ்சிடக்கூடாது.
எவ்வளவு மூட சொல்ல? 500 1000.
2000.
ஆ ஆ விட்டு விட்டு விட்டு. ஆ உள்ள கூடி பிடிக்கணுமா? சம்மேலி அந்த பேனர் உள்ள கூடி ரெண்டு பேரும் பிடிங்க. ஆ அப்படியே பிடிச்சிக்காங்க அண்ணா. கொஞ்சம் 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 கீழே இறக்கு. ஆ சரி.
தண்ணி அந்த அதுல ஓரத்துல வைங்க. இந்த சைடு.
லைன்ல வாங்க. வார வார வார.
அவன் அங்க நிக்கான். எனக்கு ரொம்ப நெருக்கமா வந்தா எனக்கு தெரியும். கொஞ்சம் தான் முன்னேற்றம் வழி விடுங்க. ஏன்னா இவன் தூரம் போச்சு.
பாட்டி வெளியே
பேனர் தெரியுமா? அதுக்கு அங்கே போனேன்.
எறும்பு கடியோ தாங்க. எறும்பு நிறைய இல்லை.
ரொம்ப
தண்ணி கிணறு மேல தூக்கி வச்சு அவ்வளவுதான். இல்ல பரவாயில்ல, வச்சிருவோம். போட்டோ எடுத்துக்கிறேன். இந்த அந்த இது பிரெட் பாக்கெட் மேல வைங்க. பிரெட் பாக்கெட் மேல வைங்க. பிரெட் தூக்கி மேல வைங்க. அவ்வளவுதான், முடிச்சிருங்க.
என்ன தமிழ்மா வீட்டுல எறும்பா இருக்கு,
பிரெட் மேல தூக்கி மேல சும்மா உடைச்சு ஓபன் பண்ண வேண்டாம். ஓபன் பண்ணா வைப்பா.
வெல்கம்னு போர்டு வச்சிருக்கோம். எறும்புக்கு வெல்கம்னு போர்டு வச்சிருக்க போலயே.
கோயில் பத்து அதோட முடிச்சு அதுக்கப்புறம் நாளைக்கு தானே உங்க லிஸ்ட்ல அதான் இருக்கு.
ஆ, முருகன் சொல்ல தான் எடுத்துட்டு இருக்கு.
மறுநாள் முழுக்க நேரம்
நான் தான் எடுத்துட்டு இருக்கேன்.
தம்பி இந்த பேனர் பிடி. தம்பி இந்த பேனர் பிடி. எல்லாரும் நின்னுங்க. ஓபன் நின்னுங்க. பின்னாடி பின்னாடி நின்னு.
நான்
இல்ல இல்ல, அடுத்து நம்ம முத்தலாம் முடிச்சு அடுத்து கோயில் பத்து அதோட முடிச்சு.
முன்னாடி முன்னாடி.
கொஞ்சம் கொஞ்சம் ஓரமா நின்னு. கொஞ்சம் கொஞ்சம் ஓரமா.
அட புண்டையா.
ஊர் தலைவர் இருப்பார். அவங்கள வச்சு வீட்டில் வந்து என்னென்ன எல்லாம் போயிருக்குது, இந்த வீடு எந்த வீடெல்லாம் இடிஞ்சிருக்குது, ஆடு மாடுகள் போனது, அந்த கணக்கெல்லாம் எடுத்து இங்கே வந்து அதை ஒரு கணக்கீடு மாதிரி போட்டு இங்கே வந்து இப்போ வருவாங்க. இந்த ஆர்டிஓ இல்லாட்டி இந்த தாசில்தார்லாம் வருவாங்க. வந்து சேத கணக்கு எடுப்பாங்க. அப்போ நீங்கள் வந்து கரெக்டாக அவங்ககிட்ட கொடுத்துருங்க, வந்து நிவாரணம் சேர்ந்துடும். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். நம்ம மொத்தமாக எல்லா இடத்தையும் எடுத்து கலெக்டர்கிட்ட கொடுப்போம். இந்த கிராமங்களில் இப்படி மக்களும் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்லி சொல்லுவோம். என்ன படிக்கும்போது ஆமாம், வயல் வழிகளில் பயிர்கள் எல்லாத்துக்குமே வந்து இழப்பீடு கொடுப்பாங்க.
நமக்கு அதிகம் பாதிக்கப்பட்ட ஃபுல்லாமே வயல் எல்லாம்.
சரிங்களா? அதுக்கு கவலைப்படாதீங்க. அதுக்கான இது நம்ம வாங்கி கொடுப்போம். நாங்கள் கண்டிப்பாக உங்க கூட செய்வோம். சரிங்களா? சரி சரி, ரொம்ப நன்றி.
சரி.
ஆ போமா, சால்வெல்லாம் வேண்டாம். சரி ரைட்டு. சரி, ரொம்ப நன்றி.
வரிசையா வாங்க, எல்லாத்துக்கும் இருக்கு, வரிசையா வாங்க.
இந்த எடுத்து இந்த வரேன் வரேன்.
இந்த அந்த சைடு போலாம்.
ஆ ரைட்ண்ணே.
இல்ல போட்டோ எடுக்காம வீடியோ தான் எடுத்தான். நீங்க போட்டோ
நான் ஃபோட்டோ அப்படியே எடுத்துக்கிட்டு தான் இருக்கேன்.
வாங்க, அப்படி வாங்க. அப்படியே போங்க, லைனா வாங்க.
சரி.
வாங்க, மேலே தெருக்கு.
ஒரு வீட்டுக்கு ஒண்ணு வைங்க. இல்ல ஒரு வீட்டுக்கு ஒண்ணு,
எல்லாரும் ஆளுக்கு ஒவ்வொரு வீட்டுக்கு ஒண்ணு
ஒரு வீட்டுக்கு ஒண்ணு எல்லாரும் சேரணும்.
நிவாரண உதவி வந்து எல்லாருக்கும் சேரணும்.
அப்படியே லைனா நில்லுங்க, நம்ம தெருக்கு.
என்ன இருக்குங்க அங்க ஆள் வரல. இல்ல
லைட் ஏரியில வரல.
ஆ சரி ரைட், அப்படியே முன்னாடி போயிடலாம். அப்படியே முன்னாடி
அப்படியே முன்னாடி போயிருங்க.
ஒரு வீடு மட்டும்
அவங்கள வர சொல்லுங்க.
வாங்க.
வாங்க
முன்னாடி போ, முன்னாடி போ, முன்னாடி போ.
வாங்க வாங்க.
இன்னொன்னு கொடுத்துருங்க.
அசோகபுரி பேட்டை அந்த வீடு முக்கு
வெள்ளாறு நிவாரண நிதி.
எல்லாம் மீட்டிங் வந்தீங்களா? மீட்டிங் வந்தா
வீட்டுக்கு ஒரு ஆள் வாங்க.
இந்த வரேன் வரேன்.
போட்டோ எடுனா வீடியோ எடுக்காத.
வீட்டுக்கு ஒரு ஆள் வாங்கம்மா. தாய் தாய் வாமா, ஆட்சிக்கு நடக்கணும்னா வா.
வாங்க வாங்க வாங்க. இல்லை
வீட்டுக்கு ஒரு ஆள் கணக்கு பண்ணி வாங்க எல்லாரும்.
மணி மணி மணி
ஆ
இராச்குமார் வந்து வெள்ள
ஆமா, அந்த இதுல பேரும் நம்ம செய்யுங்க. ஆ சரி.
கீழே போட்டு பார்த்துக்கோ.
ஆட்கள் கொடுக்கறதுக்கு வழி விட்டுருக்காங்க.
முத்துவேல்ண்ணே.
ராஜ்குமார் வந்து நிவாரண வெள்ள நிவாரண நிதி கொடுக்காப்ல.
கொஞ்சம்
இல்லையா? மகா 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 மகா.
முட்டை வாங்க, சம்மடு வாங்கி, அண்ணங்கனே.
இந்த சம்மடத்தா. ஏ வீட்டுக்கு ஒண்ணு வாங்கிக்காங்க. ஏ வீட்டுக்கு ஒண்ணு வாங்கிக்காங்க. ராஜ்குமார் வந்து வெள்ள நிவாரண நிதி கொடுக்காப்ல.
வீட்டுக்கு வாங்கிட்டாங்க அம்மா.
ஒண்ணு ஒண்ணு வாங்கி. வாங்கினாலும் ஓரமாக வாங்கினாலும் ஓரமாக ராஜ்குமார் வந்து
அங்க போய் நின்னு வாங்க.
இல்ல அவர் முத்துக்கு முத்து இவனுக்கு நீ உங்களுக்கு ஒரு இது கொடுத்துருங்க. நம்ம வந்து ராஜ்குமார் வந்து வெள்ள நிவாரண நிதி கொடுக்காப்ல.
யாரு கொடுக்கல?
ஆமா, அவங்களே அந்த வீட்டுல ஒரு நாலு இருக்காங்க, வர சொல்லி.
முத்துப்பாண்டி.
எப்ப ரோஜ் ஒன் ஹவர் போட்டேன்.